வீரவநல்லூர் வீரசாஸ்தா கோயிலில் உள்ள ஸ்ரீ காவல் கருப்பண்ணசாமி. வீரசாஸ்தா கோயிலில் உள்ள ஸ்ரீ மயான சுடலை சாமியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிக அருமையான, தெளிவான, சிறப்பான ஒரு தெய்வ சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. பக்தி மிகுந்த சாஸ்தா கோயிலில் இது சிறப்பு பெற்ற சிலையாகும். மயான சுடலை சாமி. ஆஹா. நாகராஜ ராகு கேது நாகராஜ நாககன்னி சேர்ந்த ஒரு திருவுருவ சிலை இங்கு நிறுவப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கு அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்கின்றது. சிறப்பான தெய்வ தரிசனம் கண்டு மகிழுங்கள். கன்னி விநாயகர் கன்னி மூலையிலே சிறப்பாக வீற்றிருக்கின்றார். ஆடை அலங்காரங்கள் அலங்காரமாக இருக்கின்றது. கண்டுகளித்து மகிழுங்கள். ஸ்ரீ தலவா மாடன் தலவா மாடன் இப்படிப்பட்ட தெய்வ சிலைகளை நீங்கள் அபூர்வமாகத்தான் காண முடியும். ஸ்ரீ அக்னி மாடன், ஸ்ரீ நீலமேகசாமி இவர்களெல்லாம் இந்த கோயிலிலே சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு ஆடை அலங்காரங்களுடன் காட்சி அளிக்கிறார்கள். பார்ப்பதற்கு மிக ரம்மியமாகவே இருக்கின்றது. அனைவரும் கண்டுகளித்து சிறப்பு தெய்வ சிறப்பு பெறுங்கள்.